Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, நம்மளோட ஸ்கின்னை வந்து அழகாக நேச்சுரலாக எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்ல போகிறேன். அண்ட் வந்து கேரளாவில் நான் இருக்கேன், நேரில் என்ன பார்த்தேன், அவங்க வந்து என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாங்க, என்னென்னலாம் செய்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, இல்லை எப்படி அவங்க ஸ்கின்னை வந்து கேர் பண்ணுறாங்க, ஒரு குழந்தைக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவங்களோட ஃபேஸுக்கும் அவங்களோட பாடிக்கும் அவங்க வந்து அவ்வளோ கேர் பண்ணி பண்ணுறதுனால தான் அவங்களோட ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு மினுமினுப்பாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும். நீங்கள் கேரளாக்கார பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. வயசாக இருந்தாலுமே அவங்களோட ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். என்ன காரணம்னா, அவங்க ரெகுலராகவே வந்து நம்ம எப்படி குளிக்கிறோம், எப்படி ப்ரஷ் பண்ணுறோம், நம்ம மறக்க மாட்டோமோ அதே மாதிரி அவங்க ஸ்கின் கேரையும் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து ஸ்கின் கேருன்னு அவங்க வச்சுக்க மாட்டாங்க, அது ஒரு விஷயமாவே அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஆயில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும், இல்லை ஒரு தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும், எதாக இருந்தாலுமே அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால அவங்களோட ஸ்கின்னு டெக்ஸ்சர் அப்படியாவே மாறிடும். ஒரு பேபியோட சாஃப்ட்னஸும் அந்த ஸ்கின்னில் அப்படியே நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும். அவங்களோட முடியும் வந்து நல்ல கருப்பாக இருக்கும். அதுக்கான சீக்ரெட்ஸ், அதுக்கான காரணம்லாம் நான் நேரில் என்ன பார்த்தேன் அப்படின்னு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் எப்போதுமே எவ்வளோ பேர் என்னோடய வீடியோஸ் பார்த்துருக்காங்க அப்படின்னு நான் திங்க் பண்ண மாட்டேன். எவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு தான் பார்ப்பேன். ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக்னால தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நால்பமராதி தைலம் ஒரு 140 ருபீஸ் தான் வரும், 200 ml. நான் இதுக்காக தனியாக ஷார்ட்ஸு வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. நால்பமராதி தைலம் வந்து ஆயுர்வேதத்தில் நிறைய இன்க்ரீடியன்ஸு சேர்த்து, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நிறைய இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து அதை வந்து ஒரு ஆயிலாக வச்சுருப்பாங்க. இதை வந்து குழந்தைக்கு ஆக்சுவலாக அப்ளை பண்ணுவாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து இங்கே யாருமே பேபி ஆயிலோ, baby hair oil, baby massage oil இந்த மாதிரி எந்த வெரைட்டிஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே கோகோனட் ஆயில், இந்த மாதிரி நால்பமராதி ஆயில் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. நால்பமராதி தைலம் எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். இதை வாங்கி காலையில் எழுந்திரிச்ச உடனேயே அவங்க வந்து ஒரு ரெகுலர் ரொட்டீனாக நால்பமராதி தைலம் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுவாங்க. அவங்க அப்ளை பண்ணிவிட்டு தண்ணி சுடு தண்ணி வைக்கிறதுனாலும், இல்லை ஏதாவது வீட்டில் எழுந்திரிச்சி பாத்ரூம் போகிறது அந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணும்போது நமக்கு ஹாஃப் அன் ஹவர் மினிமம் போயிடும். அந்த ஹாஃப் அன் ஹவரில் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை அப்சர்வ் ஆகிடும். அப்சர்வ் ஆகிட்டுன்னா அவங்க வந்து குளிக்கும்போது சோப்பு யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. தலைக்கு ஷாம்பு யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஷாம்பே என்னோடய வீட்டில் நான் ஒரு 3-4 இயர்ஸ் ஆகிடுச்சு இங்கே வந்துட்டு, ஷாம்பு யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் மட்டும்தான் ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். அதுவும் இப்போ நானுமே கொஞ்சம் கொஞ்சமாக சீகக்காய் அந்த மாதிரி மாற்றி வந்துட்டேன். ஆனால் இவங்க ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டாங்க, ஃபேஸுக்கு சோப்பு யூஸ் பண்ண மாட்டாங்க. பச்சை பயிறு, அதாவது சிறு பயிறுன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு, நம்மளோட பச்சை பயிறு மாவை பச்சை பயிரை நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதில் எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க, கஸ்தூரி மஞ்சளை தவிர. இது ரெண்டையும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுடுவாங்க. டெய்லி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து டெய்லி குளிக்க போகும்போது நம்ம எப்படி சோப்பு எடுத்துகிட்டு போகிறோமோ அதே மாதிரி இந்த பவுடரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பாடி ஃபுல்லாக தேய்ச்சி குளிப்பாங்களே தவிர சோப்பை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஈவன் குழந்தைங்களுக்கு, இது ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தான் இப்படி பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு எந்த வகையான சோப்பும் எந்த வகையான ஆயிலும் எதுவுமே போட மாட்டாங்க. கோகோனட் ஆயில், நால்பமராதி, ஒரு வயசு முடிஞ்சதுன்னா நால்பமராதி ஆயில் அதுலேருந்து தடவ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் டெய்லியுமே இவங்க குளிக்கும்போது பாடி ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுவோம், வருஷத்தில் ஒரு தடவை தீபாவளி டைம் மட்டும்தான் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். நல்லெண்ணெய் எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்க டெய்லி கோகோனட் ஆயில் எடுத்துகிட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் எல்லா இடத்துலையும் ஆயில் அப்ளை பண்ணி கோகோனட் ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி தான் குளிப்பாங்களே. ஏன்னா அவங்க ஒரு மசாஜ் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுவாங்க. குளிக்கும்போது பச்சை பயிறு மாவு போட்டு குளிப்பாங்க. அதனால் என்ன ஆகும்னா பாதி ஆயில் தான் போகும், பாதி ஆயில் அவங்களோட உடம்புலே தான் இருக்கும். அவங்க ஆனால் ரெகுலராக இதை பண்ணுவாங்க. என்ன ஆகும்னா அவங்களோட ஃபேஸும் அவங்களோட பாடியும் என்னோட பாடி ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகும் நமக்கே. ஒரு இடத்துல ட்ரையாக இருக்கும், ஒரு இடத்துல கொர கொரப்பாக இருக்கும், ஒரு இடத்துல சாஃப்டாக இருக்கும். ஆனால் அவங்களோட பாடி ஃபுல்லாகவே ஃபேஸில் எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்கோ அதே சாஃப்ட்னஸ் அவங்க பாடி ஃபுல்லாகவே இருக்கும். அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்கும், சில்கியாக இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு மினுமினுப்பு இருக்கும். நம்மலாம் ஃபவுண்டேஷன் அது இது எல்லாம் போடுவோம், அதெல்லாம் எதுவுமே அவங்க போட மாட்டாங்க. ஈவன் பவுட்ரு கூட அடிக்க மாட்டாங்க. எல்லாமே நேச்சுரலாக இந்த கோகோனட் ஆயில் தான் அவங்களோட அழகுக்கு முக்கிய காரணம். அண்ட் அவங்க குடிக்கிற தண்ணியில் வந்து எப்போதுமே குடிக்கிற தண்ணியில் காலையில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு வச்சுருவாங்க. அந்த ஜீரக தண்ணி தான் குடிப்பாங்க. அதோட ஃப்ளேவரோ ஏதோ நமக்கு பிடிக்காமலாம் இருக்காது. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போடுவாங்க. அது நம்மளுக்கு நம்மளோட வயிற்றை டீடாக்ஸ் பண்ணும். அதனால நமக்கு வந்து நல்ல ஒரு உள்ளே இருக்க கழிவுகளும் வெளியில் வரும். ஜீரகம் நம்மளோட ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுனால அவ்வளோ நல்லது. இதை டெய்லி குடிப்பாங்க. இன்றைக்கி தான் குடிக்கணும், நல்ல நாளோ கெட்ட நாளோ சுடு தண்ணி வச்சு குடிக்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஜீரகம் போட்டுருவாங்க.
ஏதாவது ஒன்று போட்டு இஞ்சியோ ஜீரகமோ ஏதாவது போட்டு தான் குடிப்பாங்க. நம்மளை மாதிரி பச்சை தண்ணி அவங்க குடிக்கவே மாட்டாங்க. நான் இதெல்லாம் நேரில் பார்த்து அதனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் நைட்டில் வந்து குங்குமாதி தைலம் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க. எல்லோரும் இல்லைனாலும் யங்ஸ்டர்ஸ் அப்ளை பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு 20+ இருக்கிறவங்கலாம் ஃபேஸை வந்து நல்லா பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குங்குமாதி தைலம் யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடி அவங்களோட சீக்ரெட்டே கோகோனட் ஆயில் தான். அண்ட் ஃபேஸுக்கு எந்த க்ரீமோ எந்த சன்ஸ்க்ரீனோ இல்லை வேறு எதுவுமே அப்ளை பண்ணுறதில்ல. அவங்க ஏன் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணாமல் இருக்காங்கன்னா காரணம், அவங்க இருக்கிற இடம் ஃபுல்லாகவே நல்ல இந்த அளவுக்கு நம்ம ஊரில் இருக்கிற வெயில் இருக்காது. அதனால அவங்களோட ஸ்கின் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். பிக்மெண்டேஷன் யாருக்குமே நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அண்ட் இது எல்லாருமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு என்றைக்குமே அவங்க ஷாம்பு போட மாட்டாங்க. போட்டால் சிகக்காய் தான் மாதத்தில் ஒரு நாள். ஆனால் டெய்லி தலை குளிப்பாங்க, ஒரு நாள் விடாமல் டெய்லி தலை குளிப்பாங்க. அவங்க குளிக்கிறதுனாலே தலை குளிக்கிறது தான். நம்ம சொல்லுவோம் இன்றைக்கி தலை குளித்தோம், நான் மேல் குளித்தோம். அவங்க குளிக்கிறதுனாலே தலை குளித்தா மட்டும்தான் குளித்ததுன்னு அர்த்தம். மேலில் தண்ணி ஊற்றிட்டு வந்தால் அது குளிக்காததோட அர்த்தம். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் நிறைய சொல்கிறேன். ஒரே வீடியோலேயே நம்ம சொல்லும்போது என்ன ஆகும்னா நிறைய பேர் வீடியோ பார்க்கவே மாட்டீங்க, உங்களுக்கு ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. அதனால் வந்து இவ்வளோ இது பேசிக்கான சீக்ரெட்ஸு இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நல்ல அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இயற்கை முறையில் இருக்காங்க. நீங்களும் எல்லாரும் இந்த விஷயம் சின்ன சின்ன விஷயந்தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.